ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு தேவையான கால்சியம், புரோட்டீன், அயன் இது எல்லாமே நிறைந்த ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ஈஸியாக பண்ணலாம். இதிலிருந்து தினமும் நம்ம 1லேருந்து 2 சாப்பிட்டு வரதுனால நம்மளுடைய உடலுக்கு தேவையான அயன், புரோட்டீன், கால்சியம் எல்லாமே இந்த ஒரு ஸ்நாக் ரெசிபியிலேருந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ அந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அதே நேரத்தில் நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன், அதாவது கேழ்வரகு மாவு. இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதோடைய அளவு வந்து 125 கிராம் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஒரு முறை. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம அடமாவு பதத்துக்கு தான் இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் ஒரே நேரமாக வந்து ஃபுல்லாக தண்ணி சேர்த்துறாம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கரெக்டாக நம்ம கலந்து எடுக்கிறதுக்கு 1 கப் மாவுக்கு வந்து எனக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப டைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதை விட கொஞ்சம் லூஸாகவே இருக்கலாம். அதாவது அடை மாவு இந்த அடை தட்டுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு இது இருக்கணும். ஸோ இது அந்த அளவுக்கு இது வர்றதுக்கு வந்து நமக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கைகளை வச்சு லைட்டாக பிசைஞ்சு இது ஒன்று திரட்டி அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம 2 பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதை 3 பார்ட்டாக கூட பிரித்து எடுத்துக்கலாம். இது சின்ன சின்ன அடையாக கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இது 2ஆக மட்டும் பிரிச்சுட்டு இதை ரெண்டே ரெண்டு அடையாக மட்டும் நான் தட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதை வந்து நம்ம அடையாக தட்டிக்கலாம். இதை ஊற வைக்கணும்னாலும் அவசியம் கிடையாது. இந்த மாவு பிசைஞ்சதும் உடனே இதை வந்து நம்ம அடையாக தட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் மேலே தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேழ்வரகு மாவுல ஒரு பகுதி எடுத்து வச்சு இந்த மாதிரி நம்ம இதில் வந்து அடையாக தட்டிக்கலாம். நீங்கள் இப்படி தான் டைரெக்டாக செய்யணும்னு இல்லை, வாழை இலை மேலே தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயில் கவர் மேலே கூட இது நீங்கள் அடையாக தட்டிட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல் மேலே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அடையாக தட்டிட்டு இதை வந்து நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா அடையாக தட்டி விட்டதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக விடலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இந்த பக்கமும் இந்த அடை 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய மாவையும் நம்ம அடை தட்டி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அடையை வந்து குட்டி குட்டி துண்டுகளாக கட் பண்ணி போட்டு ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வரணும். அதனால் இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது வந்து தனியாக ஆறட்டும். அடுத்ததாக 1 கப் ராகி மாவுக்கு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ இதோடைய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒன்றும் பதியுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஆற வச்சுருந்த அடை வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதையுமே வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம அரைச்ச கேழ்வரகு அடையை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட அரைச்ச வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 கப் ராகி மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கேழ்வரகு வேர்க்கடலையோட இந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த வேர்க்கடலை, வெல்லம், கேழ்வரகு எல்லாமே ஒன்றா நல்லா கலந்து வர மாதிரி இதை கம்ப்ளீட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை வந்து நம்ம நல்லா பொடியாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறதுனால இதை உருண்டை பிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஈஸியாகவே இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ண ராகி சிமிலி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பாரம்பரியமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். இது ஒன்று இல்லைன்னா ரெண்டு நீங்கள் டெய்லி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். தேவையான கால்சியம், புரோட்டீன், அயன் எல்லாமே இதிலிருந்து ஈஸியாக கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.